Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேழ்வரகு சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கப் கேழ்வரகு மாவு, தேவையான உப்பு போட்டு நல்லா கிளறினதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பாத அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கணும். பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு பார்ட்டுன்னு பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்ததை ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் ஹீட் ஆன உடனே நல்லா அந்த கேழ்வரகு மாவை நல்லா தோசைக்கல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தட்டி எடுங்க. அண்ட் ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, சிம்மில் வச்சு வேக வைங்க. ஹை ஃப்ளேம் வச்சா தீஞ்சிரும் அண்ட் உருண்டை வந்து சாஃப்டாக இருக்காது. அண்ட் சிம்மில் வச்சு நல்லா எடுத்து வச்சதுக்கப்புறம் ஆற வச்சது ஒரு பிளேட்டில் ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆற வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் குட்டி குட்டியாக பிச்சு போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு மிக்சர் ஜாரில் வேர்க்கடலை, எள், ஏலக்காய் இதை ஃபுல்லாக வறுத்துட்டு இதையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கொர கொரப்பாக எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா இந்த கேழ்வரகு மாவே, அது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருந்த எள் வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா கிளறுங்க. ஃபுல்லாக கிளறுனதுக்கப்புறம் நம்ம கேழ்வரகு மாவு எடுத்தோம் இல்லையா, அந்த கப்பில் 1/4 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் ஸ்வீட் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதிகமாக சேர்க்காதீங்க, ஸ்வீட் அதிகமாகிடும். ஸோ இது கூட ஆயிலோ நெய்யோ தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். வெல்லத்தில் இருக்க ஈரப்பதம், வேர்க்கடலையில் இருக்க ஆயில் அதுவே போதும். நல்லா கிளறுங்க. நல்லா கிளறினதுக்கு அப்புறம் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்தால் சத்தான சுவையான கேழ்வரகு உருண்டை ரெடி. ஸோ உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.